விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விவசாய கடன் வந்து எப்படி வாங்குறது, எங்க வாங்குறது, என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போகணும், ஒரு கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளவு வட்டி போடுவாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த வீடியோல நான் உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். ஸோ இப்போதான் நம்ம வீடியோவை பார்க்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் பிரவீன் பிரபு. ஸோ விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவலும் நம்ம சேனல்ல போட்டுட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல வேற எங்கேயோ போய் கடன் எப்படி வாங்குறதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஒண்ணு சொல்லிக்கிறேன். எப்பவுமே நம்ம வந்து யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, அதே மாதிரி கடன் வாங்கவும் கூடாது. நம்ம நிம்மதியா இருக்கணும்னா யாருக்கிட்டையும் கடன் வாங்கவும் கூடாது, நம்ம யாருக்கிட்டையும் கடன் கொடுக்கவும் கூடாது. அப்படின்னாதான் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சே நம்ம முடிஞ்ச அளவு இது பண்ண பார்க்கணும். பட் ஆனா வந்து சில சமயத்துல முடியாத பட்சத்துல நம்ம வந்து இந்த கடன்கள் வந்து வாங்கி தான் ஆகும். அது வந்து ஒரு அத்தியாவசியமான தேவையா இருக்கட்டும், இல்ல வந்து கண்டிப்பா அந்த பொருள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம இந்த கடன் வந்து வாங்கதான் பார்ப்போம். இப்ப இந்த கடன் அப்படின்னா என்னன்னா, பொதுவாக வந்து கடன் வந்து என்னன்னா, காசு கையில இல்லாம இருக்கிறப்ப நம்ம வாங்குறது பேரு கடன் இல்லை. அதாவது இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்றேன், இப்போ ஒரு பொருள் இருக்கு, அது வந்து உங்களுக்கு அத்தியாவசியமான தேவை அந்த பொருள். இப்போ அந்த பொருளோட ரேட் வந்து ஒரு 18,000 இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு அந்த பொருளோட ரேட் ஒரு 18,000, உங்க கையில ஒரு 12,000 இல்ல 13,000 இருக்கும். இந்த 6,000 ரூபாய் வந்து உங்களுக்கு பற்றாக்குறையா இருக்கும். அப்போ இந்த பணம் பற்றாக்குறையா இருக்கிறப்போ நம்ம வந்து வாங்குறது தான் வந்து கடன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து கடன் சொல்லுவாங்க. சோ இப்போ அந்த ஒரு கடன் அமௌண்டான அந்த 6,000 ரூபாய் மீதி வாங்குனீங்கன்னா நீங்க வந்து மொத்தமா 18,000 ரூபாய்க்குள்ள அந்த அந்த அத்தியாவசியமான பொருளை வந்து வாங்கிடுவீங்க. இதுதான் வந்து பொதுவா வந்து கடன் சொல்றது. இந்த கடனை வந்து யார் யாருக்கிட்ட எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக நிறைய குரூப் இருக்கு, நிறைய இது இருக்கு. பொதுவா வந்து மூணு தான் சொல்லுவாங்க. முதல் வந்து நண்பர்கள், உறவினர்கள். நம்ம நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட வந்து கைமாத்தா காசு வாங்குறது. அது போக நம்ம ஊர்ல இருக்க வட்டிக்கு விடுறவங்க இருப்பாங்க, நிறைய பேர் காசு அதிகமா வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து வட்டிக்கு வாங்கி நம்ம வந்து கடன் வாங்குவோம். அது போக நமக்கு இருக்கிறது வந்து வங்கி. இந்த வங்கிகள்ல போய் நம்ம இது பண்றது. இந்த மூணுக்கும் வந்து நிறைய நிறைய நன்மைகளும் இருக்கு, நிறைய நிறைய தீமைகளும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு முதல் வந்து உங்க நண்பர்கள்ட்ட கேக்குறீங்க. நீங்க நண்பர்கள்ட்ட கேக்குறப்ப எனக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் தேவை, நீ வந்து இப்படி தா அப்படின்ட்டு நீங்க கேக்குறீங்க. அப்போ வந்து நண்பர்கள்ட்ட கேக்குறப்ப எந்த ஒரு செக்யூரிட்டியும் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க, எந்த ஒரு இதுவும் சான்று வந்து உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. சரி, நம்ம தெரிஞ்ச பையன் தான் கொடுத்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருவாங்க. ஆனா இதுல தீமை என்னன்னா, நீங்க ஓரளவு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அமௌண்ட் வாங்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு உங்க நண்பர்கிட்ட போய் ஒரு 5,000 10,000னா தருவாங்க. அதை விட்டுட்டு ஒரு 5 லட்சம் 60 லட்சம் 40,000 50,000 கேட்டீங்கன்னா கஷ்டம் தானே. அதனால வந்து இந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு விடுறவங்க. வட்டிக்கு விடுறவங்க கிட்ட வந்து நீங்க வந்து அலையணும்னு அவசியம் இல்லை. நீங்க நேரா போய் வட்டிக்கு விடுறவங்க கிட்ட இந்த மாதிரி நான் பண்ண போறேன், எனக்கு வந்து ஏதோ அமௌண்ட் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த வட்டியை வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்களா இருந்தாங்கன்னா வேகமாவே வட்டியை எந்த ஒரு சான்றும் கேட்காம உங்களுக்கு வந்து சாட்சியம் கேட்காம உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சில இது வந்து சில உங்களோட வீட்டு டாக்குமெண்ட், வீட்டு அடமானம் வைக்க சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த வட்டிக்கு விடுறவங்க கிட்ட நமக்கு வந்து எப்பனாலும் போய் கடன் வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க எப்பயுமே காசு வச்சிருப்பாங்க, நம்ம போயிட்டு கடன் வாங்கிக்கிடுவாங்க. ஸோ ஆனா வந்து இந்த வட்டிக்கு விடுறவங்க கிட்ட முக்கியமான ஒரு இது என்னன்னா, அவங்க அதிகமா ஏமாத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க வட்டிக்கு விடுறவங்க கிட்ட, அந்த வட்டிக்கு விடுறவங்க கிட்ட மாசம் மாசம் வந்து நீங்க வட்டியோட சேர்த்து கட்டிட்டே வருவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான அந்த இதை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு நீ கட்டியிருக்க, இன்னும் இவ்வளவு கட்டணும் அப்படிங்கறத கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்க உங்களை ஏமாத்தவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க கட்டின அமௌண்ட்டையும் கட்டல அப்படின்னு சொல்றது காமிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து வட்டிக்கு விடுறவங்க இது ஓரளவுக்கு எல்லா நன்மைகள் எல்லாமே சேர்ந்தது நமக்கு வந்து வங்கி தான். அதே மாதிரி வட்டிக்கு விடுறவங்க கிட்ட வந்து வட்டி விகிதம் வந்து அதிகமா இருக்கும். 1 பைசா வட்டி, 1 ரூபா வட்டி, 2 ரூபா வட்டி, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதனால அவங்க கிட்ட வட்டி விகிதம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லா வகையிலையும் நமக்கு நன்மையானது வந்து பேங்க் தான். ஆனா அந்த பேங்க்ல நம்ம போன உடனே கடன்லாம் தந்துட மாட்டாங்க, நிறைய அலைய விடுவாங்க, அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனா இந்த அலைய விடாம நீங்க வந்து கடனை வந்து எளிதா வாங்குறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போட போறேன். இந்த வீடியோல நீங்க வந்து ஒரு வங்கியில போய் கடனை வந்து எளிதா வாங்குறதுக்கு வந்து என்ன வழிகள் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். முத வந்து நீங்க ஒரு வங்கியில போய் கடன் வாங்க போறீங்க. சரி, இந்த வங்கியில வந்து பொதுவா வட்டி விகிதம் வந்து எப்பயுமே கம்மியா தான் இருக்கும். நீங்க வாங்குற கடனுக்கு ஒரு விவசாய கடன் வந்து நீங்க விவசாயியா இருக்கீங்க, போய் வாங்க போறீங்க ஒரு வங்கியில, சரியா? இப்போ இந்த வங்கியில போறப்ப முத வந்து மேனேஜரை தான் நம்ம பார்ப்போங்க. ஓகே, வங்கி மேலாளரை தான் நம்ம சந்திப்போம் போய், ஏன்னா அவங்க தான் வந்து லோன் கொடுக்க போறாங்க. இப்போ அந்த மேலாளருக்கு வந்து நிறைய பொறுப்பு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க வந்து ஒரு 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 லட்சத்தை நான் வந்து உங்ககிட்ட கொடுத்து ஒரு இடத்துல போய் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ வந்து நீங்க என்ன செய்வீங்க? அந்த 1 லட்சத்து ரூபா மேலதான் உங்களுக்கு வந்து கவனம் அதிகமா இருக்கணும். ஏன்னா பத்திரமா போய் அங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் வங்கி மேலாளரும் 1 லட்சம் ரூபாய்க்கு நம்ம எப்படி பண்றோம், ஆனா வங்கி மேலாளருக்கு வந்து எவ்வளவு ரூபாய்க்கு அவர் வந்து பொறுப்பு. அதனால அவர் வந்து எப்பயுமே ஓரளவுக்கு ஒரு டென்ஷனான ஆளா ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து 1 ரூபா குறைஞ்சாலும் அவங்களை வந்து கேள்வி கேட்பாங்க. அதனால இந்த வங்கி மேலாளரை தான் நம்ம முத போய் சந்திப்போம். இந்த வங்கி மேலாளரை சந்திக்கிறப்ப என்னென்ன ஆவணங்கள் வந்து நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, முத வந்து நம்ம முதல் வீடியோல போட்ட மாதிரி KYC, அதாவது உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட நில உரிமை ஆவணம், ஓகேவா, லேண்ட் ஓனர்ஸ், அதை வந்து எப்படி எடுக்கணுங்கிறத போன வீடியோல போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. வேற வந்து நீங்க உங்களோட வயலுக்கு கிட்ட அந்த மின்சார பில்லு, ஓகேவா, மின்சாரத்துக்கான எலக்ட்ரிசிட்டி பில்லு, ஸோ இந்த மாதிரி உங்க வயலுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஆவணங்களையும் நீங்க கையில வச்சுக்கணும். அது போக பேங்கபிள் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பேங்கபிள் ப்ராஜெக்ட்னா நம்ம பொதுவா விவசாயத்துக்கு வந்து நிறைய கடன் வாங்குவோம், ஓகேவா. பயிர் கடன் வாங்குவோம், நம்ம மிஷினரிஸ் வாங்குவோம், டிராக்டர் வாங்குறது கடன் வாங்குவோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல. ஸோ இந்த எல்லாத்தையும் சேர்த்து வர்றதுதான் பேங்கபிள் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபார்ம் மாதிரி, ஒரு புக்லெட் மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னா அதுல அது எப்படி இருக்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. அது வந்து என்ன இருக்கும்னா, இப்போ நீங்க ஒரு பம்பு செட் அமைக்கிறதுக்கு வந்து கடன் வாங்க போறீங்க. அப்போ ஒரு பம்பு செட்டு வந்து எவ்வளவு வரும், இந்த பம்ப் வந்து இவ்வளோ, அதுக்கு பண்ண பைப்புக்கான செலவு வந்து இவ்வளோ, அதை வந்து ஃபிட் பண்றதுக்கு இவ்வளோ, ஸோ மொத்தம் இந்த ஆள் கூலி இதெல்லாம் வந்து இவ்வளோ இவ்வளோ வருது, ஸோ மொத்தமா வந்து இவ்வளோ வருது எனக்கு இவ்வளோ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2.5 லட்சம் வருது, என்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு 1 லட்சம், அப்போ மீதி இருக்க அந்த 1.5 லட்சம் தான் எனக்கு தேவை அப்படிங்கிறத ஒரு தெளிவா கொடுக்கறது தான் இந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட். இந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட் வந்து நீங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம், இல்ல அது ஆன்லைன்லயே நமக்கு நிறைய விண்ணப்ப படிவங்கள் இருக்கு, அதை வந்து நீங்க அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதை பார்த்து அதை எடுத்துட்டே போய் இது பண்ணிக்கலாம். இப்போ அதை தான் நான் சொல்றேன். இப்போ சோலார் பம்ப் அமைக்கணும் அப்படின்னு நீங்க வரீங்கன்னா இந்த சோலார் பம்ப் வந்து இவ்வளவு ரூபா அப்படின்ட்டு நமக்கு கடையில கேட்டிருப்பீங்க, வேற எங்கேயாச்சும் விசாரிச்சிருப்பீங்க, இதுக்கு இவ்வளவு ரூபா, அதுக்கான பைப்புக்கான செலவு வந்து இவ்வளோ, அதே மாதிரி அந்த அதை ஃபிட் பண்றதுக்கு லேபர் சார்ஜ் அதாவது ஆள் கூலி வந்து இவ்வளோ, ஸோ மொத்தமா இதெல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ அப்படின்னு ஆகுதுல. ஸோ அதை வந்து ஃபைனலா வந்து அந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட்ல நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ இந்த 2.5 லட்சம் ரூபா வருது, அதே மாதிரி வந்து இதுக்கு நான் என் கையில இருக்கிறது 1 லட்சம் ரூபா, ஸோ மீதி இருக்க இந்த 1.5 லட்சத்துக்கு தான் நான் கடன் வாங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ஆவணத்தை வந்து நீங்க வந்து வங்கி மேலாளர் அதாவது மேனேஜர் கிட்ட வந்து நீங்க சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்றப்ப அவருக்கு வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கிறோம். நீங்க வள வளன்னு எதுவும் பேசணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவர் அதை பார்த்துட்டு சரி இவ்வளவுதான் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சும்மா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன் தேவைப்படுதுன்னா 2 லட்சத்தையும் அவங்ககிட்ட போய் கேட்க கூடாது, கண்டிப்பா தர மாட்டாங்க. ஏன்னா ஒரு 2 லட்சத்தை நானே அவங்களே தந்துட்டாங்கன்னா பிறகு நீங்க என்ன, உங்களுக்கு அந்த ஒரு இது மேல அந்த மரியாதையே இல்லாம போயிடும். அதனால நீங்க எப்பயுமே கை காசு போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்க மானிய திட்டங்கள்லயும் 70% 50% மானியம் தான் இருக்கும், மீதி வந்து நீங்க போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வந்து அந்த இதை வந்து 2 லட்சம்னா 2 லட்சத்தையே கேட்கக்கூடாது, 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த மாதிரி தான் கேட்கணும். அதனால வந்து இந்த மாதிரி அந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து நீங்க ஒரு வங்கி மேலாளரை பாக்குறீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும் வங்கி மேலாளர், அதாவது அந்த ஊர்லயே பெரிய மனுஷனா இருப்பாரு, அப்படியே போய் வங்கி மேலாளரை பார்த்தா நான் அந்த ஊர்ல பெரிய மனுஷன் எனக்கு கடன் தராது எப்படி அப்படின்ட்டு இது பண்ணுவாங்களே. சோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்படின்னாலும் கடன் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் எப்படின்னாலும் கடன் வாங்கிடுவாங்க, அவங்களை பத்தி பிரச்சனை இல்லை. மீதி இருக்க மக்களை பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அந்த மீதி இருக்க மக்கள் என்ன பண்ணணும்னா இந்த பேங்கபிள் ப்ராஜெக்டை வந்து நல்லா ரெடி பக்காவா ரெடி பண்ணிட்டு போய் வங்கி மேலாளர் சந்திக்கிறீங்க. வங்கி மேலாளரை சந்திக்கிறப்ப ரொம்ப பொறுமையா பேசணும், அதே மாதிரி தெளிவாகவும் பேசணும். பொறுமையா பேசுங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், இந்த மாதிரி நாங்க இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கோம், விவசாயத்துல இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வந்து எங்களுக்கு வந்து கடன் உதவி கேட்டு வந்திருக்கோம், எங்களோட ப்ராஜெக்ட் வந்து இதுதான், நான் ஒரு சோலார் பம்ப் அமைக்க போறேன், அதுக்கு வந்து இவ்வளவு செலவு ஆகுது, இவ்வளவு இது என் கையில இருக்கு, மீதி இவ்வளவு அமௌண்ட் எனக்கு கடனா தேவை அப்படிங்கிறத பொறுமையா அந்த வங்கி மேலாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரி நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் போய் வங்கி மேலாளர்கிட்ட போய் வந்து அவங்களை மிரட்டுற மாதிரி பேசினா வந்து நமக்கு அவங்களுக்கு நமக்கு மேல இருக்க அந்த மரியாதையே வந்து போயிடும். அதனால வந்து பொறுமையாவும் தெளிவாகவும் வந்து வங்கி மேலாளர்கிட்ட பேசணும் நீங்க. அதுக்கடுத்து அவர்கிட்ட அந்த பேங்கபிள் ப்ராஜெக்டை நீங்க கொடுக்கறப்ப அவர் பாப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட வங்கியோட கணக்கு, வங்கி கணக்குல வந்து நீங்க எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து இது மாசம் மாசம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 15,000மோ இல்ல 10,000மோ இந்த மாதிரி வந்து உங்க வங்கி கணக்குல வந்து மாசம் மாசம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா வேற எதையுமே யோசிக்க மாட்டாரு அவரு. சரி 10,000 10,000 எப்பயுமே ஒரு அக்கௌண்ட்ல இருக்கியா அப்படின்ட்டு வேகமா உங்களோட கடனை வந்து சாங்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து வங்கிகளுக்கு வந்து அதிகமா வந்து வரவு செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து கடன் வாங்குறப்ப வந்து கண்டிப்பா உதவும். உதாரணத்துக்கு சும்மா போய் ஒரு 1000 ரூபா 1000 ரூபா 2 வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி 1000 1000 ரூபாயை போட்டுட்டு இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரெகுலரா அவங்க வந்து வங்கிக்கு வராங்க, ரெகுலரா வரவு செலவு பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பேங்க்ல, கண்டிப்பான ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் தான் அப்படிங்கறத அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து உங்களோட கடனை வந்து வேகமா சாங்ஷன் பண்ண சான்சஸ் அதிகமா இருக்கு. அதனால வந்து எப்பவுமே உங்க வங்கி கணக்குல ஒரு மினிமம் அந்த தொகையை வந்து எப்பயுமே இருப்பு இருக்கிற மாதிரியே வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களோட இதை வந்து அந்த மேனேஜர் பார்த்துட்டு உங்களுக்கான லோனை வந்து வேகமா சாங்ஷன் பண்ணி தருவாரு. பொறுமையா வந்து இந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட், இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து கரெக்டான நேரத்துல கரெக்டான இதுல வந்து நம்ம வந்து வங்கி மேலாளருக்கு வந்து சமர்ப்பிக்கணும். அது மாதிரி ஒரு கடன் அவர்கிட்ட கேட்டுட்டு அது வந்து ரொம்ப பொறுமை தேவை. ஓகேவா? ஏன்னா வந்து ஒரு நாள் முத நாள் போயிட்டு, இப்போ உதாரணத்துக்கு திங்கக்கிழமை போயிட்டு அவர்கிட்ட இந்த பேங்கபிள் ப்ராஜெக்ட் இது எல்லாத்தையும் நீங்க சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த நாளே போயிட்டு என்ன எப்ப லோன் வரும், எப்ப இன்னுமா பண்றீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்க பொறுமை தேவை. ஏன்னா அவரு வந்து மேல் இடத்துல வந்து கேட்டுதான் உங்களுக்கான அந்த லோனை வந்து சாங்ஷன் பண்ணி தருவாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால பொறுமைங்கிறது வந்து இந்த கடன் வாங்குற இடத்துல வந்து அது உதாரணமா பேங்க்ல வாங்குறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. ஏன்னா வந்து நம்ம பேங்க்ல தான் நமக்கு வட்டியும் கம்மி, இதுவும் நம்ம வந்து கரெக்டாவும் இருப்பாங்க. நீங்க இவ்வளவு கட்டியிருக்கீங்க, இன்னும் எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே பேங்க்லயே சொல்லிடுவாங்க. மற்றபடி இந்த உறவினர்கள் கிட்ட வாங்குறது அதெல்லாம் வந்து நிறைய தீமைகள் தான் நிறைய இருக்கு. அதனால வந்து வங்கியில வந்து விவசாய கடன் வாங்குறது தான் ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷன் நான் சொல்றேன். இந்த மாதிரி வந்து விவசாய கடன் வாங்குறப்ப ஒரு வங்கி மேலாளரை சந்திச்சு இந்த மாதிரி தெளிவா பேசி பழகுங்க. அதாவது சும்மா போய்கிட்டு எனக்கு கடன் வேணும், எவ்வளவு இவ்வளவு கடன் வேணும், அது இந்த மாதிரி பண்ண போறேன் அப்படின்னு போகிறத விட எதுக்கு கடன் வாங்க போறோம், நம்ம கையில எவ்வளவு இருக்கு, நம்ம பண்றக்கூடிய அந்த விவசாயத்துக்கு வந்து எவ்வளவு செலவாகும், நம்ம கையில எவ்வளவு இருக்கு, மீதி எவ்வளவு கடனா கேட்க போறோம், இந்த எல்லா விஷயங்களையும் வந்து தெளிவா வந்து நீங்க வந்து வங்கி மேலாளர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து விவசாயத்துக்கு வந்து இந்த கடனை வந்து நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதை விட்டுக்கிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் தெரியாம தான் சும்மா போய்கிட்டு எனக்கு கடன் வேணும், இந்த ஆவணமெல்லாம் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றதுனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு இல்லை ஒரு இது நீங்களே நம்பிக்கையா போய் இவ்வளவு செலவாகுது இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து கடனை வந்து நிச்சயமா வந்து சாங்ஷன் பண்ணி கொடுப்பாரு அந்த மேலாளர். அதே மாதிரி நீங்களும் நம்பிக்கை தவறாம அந்த வட்டியை வந்து மாசம் மாசம் வந்து அந்த கடன் தொகைக்கான வட்டியை வந்து நீங்க கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா மேலாளர்களுக்கு வந்து உண்மையிலேயே உங்களுக்கு கடன் கொடுக்கணும்னு நிறைய தோணும். ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.